அன்பிற்கினியவர்களே, இனிய காலை வணக்கம். ஒரு ஆத்தங்கரையில் 2 ஆலமரம் இருந்துச்சுங்களாம். ரொம்ப தூரத்தில் இருந்து பறந்து வந்த ஒரு குருவி ஒன்று முதல்ல இருந்த ஆலமரத்துக்கிட்ட, நான் ஒரு 2 மாதம் மட்டும் உன் கிளையில தங்கி முட்டையிட்டு குஞ்சு பொரிச்சுக்கிட்டுமான்னு கெஞ்சி கேட்டுச்சுங்களாம். ஆனால் அதுக்கு அந்த மரம் அதெல்லாம் முடியாதுன்னு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுச்சுங்களாம். சரின்னு ரெண்டாவது மரத்துக்கிட்ட போய் கேட்குது. அந்த மரம் சரி தாராளமாக நீ கூடு கட்டிக்கோ அப்படின்னு பெரிய மனசு பண்ணி ஒத்துக்குச்சுங்களாம். ஒரே மாதம்தான் ஆத்திரம் வெள்ளம் பயங்கரமாக பெருக்கெடுத்து ஓட ஆரம்பித்து அந்த வெள்ளத்தை தாங்க முடியாமல் அந்த முதல் ஆலமரம் அடிச்சுட்டு தண்ணியில் அடிச்சுட்டு போக ஆரம்பிச்சதுங்களாம். ஆனால் குருவிக்கு இடம் கொடுத்த அந்த ரெண்டாவது ஆலமரம் நிலச்சி நின்றுதுங்களாம். இதனால் அந்த குருவி அந்த முதல் ஆலமரத்தை பார்த்து மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டுச்சுங்களாம், அடுத்தவங்களுக்கு உதவி செய்யாதவனை ஆண்டவன் தண்டிச்சிட்டான் அப்படின்னு எல்லா மனுஷங்களும் நினைக்கிற மாதிரி அந்த குருவியும் நினச்சதுங்களாம். ஆனால் வெள்ளத்தில் அடிச்சிட்டு போகையில் அந்த முதல் ஆலமரம் என்ன நினச்சது தெரியுங்களா? என் வேரோட பலம் ஒரு மழைக்கு தாங்காதுன்னு எனக்கு தெரியும். நீ எங்கிட்ட கூடு கட்டியிருந்தீன்னா நீயும் என் கூட சேர்ந்து சாக வேண்டியது தான். அதனால தான் உனக்கு நான் இடம் தர மறுத்துட்டேன். குருவியே, நீ எங்கே இருந்தாலும் உன் குடும்பத்தோட மகிழ்ச்சியாக நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டே அந்த முதல் ஆலமரம் வெள்ளத்தில் போயிடுச்சுங்களாம். இப்படித்தாங்க நிறையா பேர் நமக்கு உண்மையாலுமே நல்லது செய்கிறேன்னு நினைக்கிறவங்க வெளி உலகத்துக்கு தங்களை காட்டிக்கிறது இல்லைங்க. நமக்காக தியாகம் செய்கிற உறவுகள் நிறைய உண்டுங்க. நம்ம மகிழ்ச்சிக்காக தன்னையே தியாகம் செய்கிற உறவுகளும் உண்டுங்க. தன்னோட மகனோட மகிழ்ச்சிக்காக தனி கொடுத்து அனுப்புகிற பெற்றோர், மகளோட மகிழ்ச்சிக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டு கடன் பட்டாது சீர் செய்கிற பெற்றோர், சகோதரர்கள், இப்படி எல்லாருமே ஒரு வகையில் மிகப்பெரிய தியாகிகள் தாங்க. சில சமயம் அவங்கெல்லாம் நம்மளை சுற்றி இருக்கிற சில உறவுகள் எல்லாம் நம்மளை கைவிடுறது போல் தோணினாலும் அது கூட கண்டிப்பாக நம்மளோட நன்மைக்காக தாங்க இருக்கும். கண்டிப்பாக தீமைக்காக இருக்காதுங்க. சரிங்களா? நாளை சந்திப்போம் தோழமைகளே. மகிழ்வுடன் விஸ்டம் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி செய்யாற்றை வென்றான்.